ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இன்னைக்கு கின்னி கோழியை பார்க்க போகிறோம். கின்னி கோழி எப்படிலாம் இருக்குன்னு இங்கே அங்கேயும் மட்டும் பறக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கெல்லாம் அப்படி இல்லை. ரெக்கெல்லாம் வெட்டி விட்டு அழகாட்டு இங்கே நம்ம வீட்டில் தான் சுற்றிட்டு இருக்கு. என்ன பாருங்கள் எப்படி ஒளிஞ்சு இருக்குன்னு. இதெல்லாம் வந்து சின்ன சைஸில் வாங்கி எடுத்து விட்டது. ஆனால் அதெல்லாம் நம்ம யாரெல்லாம் தின்னுட்டு நம்மக்கிட்ட அப்படியே அழகு போல் பழவி நம்ம கூட சுற்றிக்கிட்டு இருக்கு.
Check, check, one to the check.
என்ன இத்தனை கோழி கிடக்குன்னு பேர், இது வேறு ஒரு முட்டை முட்டை எடுத்ததுன்னு தெரியல. இது எங்கே விடுன்னே தெரியல. ஆனால் நல்லா தின்னோம், நல்ல அழகு போல் தான் இருக்கும். பார்க்க நல்ல கைகெல்லாம் அழகு போல் பழகும். இதேமாரி யாராவது கின்னி கோழி வளர்த்துனா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி வளர்க்கலான்னு சொல்லுங்கள்.